ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் அத்தியாயத்தின் 10ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் பின்வருமாறு. பகையின் காரணத்தால் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான யுத்தம் தொடர்ந்தது. அசுரர்களின் தாக்குதல்களினால் ஏறக்குறைய தோல்வியடையும் நிலைக்கு வந்துவிட்ட தேவர்கள் வருத்தமடைந்த போது பகவான் விஷ்ணு அவர்களுக்கிடையில் தோன்றினார். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகிய இருவருமே பௌதீக சக்தியை கையாளும் விஷயத்தில் நிபுணர்கள் ஆவார்கள். ஆனால் தேவர்கள் பகவானின் பக்தர்கள், அசுரர்களோ அதற்கு நேர்மாறானவர்கள். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலிலிருந்து அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடைந்தார்கள். ஆனால் அசுரர்கள் பகவானின் பக்தர்களாக இருக்கவில்லை என்பதால் அவர்களால் எந்த லாபத்தையும் அடைய முடியவில்லை. தேவர்களுக்கு அமிர்தத்தை விநியோகித்த பின் பகவான் விஷ்ணு கருடன் மீது அமர்ந்து தமது வசிப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றார். ஆனால் பெரும் பாதிப்புக்கு உள்ளான அசுரர்கள் தேவர்களுக்கு எதிராக மீண்டும் போர் தொடுத்தார்கள். விரோச்சனரின் மகனாகிய பலி மகாராஜா அசுரர்களின் சேனைத் தலைவராவார். போரின் துவக்கத்தில் அசுரர்களை தோற்கடிக்க தேவர்கள் தயாரானார்கள். ஸ்வர்கராஜனான இந்திரன் மகாபலி சக்கரவர்த்தியுடன் யுத்தம் செய்தார். வாயு, அக்னி மற்றும் வருணனை போன்ற பிற தேவர்கள் அசுரத் தலைவர்களுக்கு எதிராக போர் செய்தார்கள். இந்த போரில் அசுரர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். மரணத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் பௌதீக சக்திகளின் வாயிலாக பல மாயாஜாலங்களை தோற்றுவித்து தேவர்கள் பக்கமிருந்த பல வீரர்களை கொன்று குவித்தார்கள்.
தேவர்கள் வேறு வழியில்லாமல் மீண்டும் பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணுவிடம் சரணாகதி அடைந்தார்கள். அதன் பிறகு பகவான் விஷ்ணு தோன்றி அசுரர்களால் உண்டாக்கப்பட்ட மாயாஜாலங்கள் அனைத்தையும் நிஷ்பலமாக்கினார். காலநேமி, மாலி, சுமாலி மற்றும் மால்யவான் போன்ற அசுர வீரர்கள் பகவான் விஷ்ணுவால் கொல்லப்பட்டார்கள். இவ்வாறாக தேவர்கள் எல்லா அபாயங்களிலிருந்தும் பகவானால் விடுவிக்கப்பட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவ அசுரர்களின் போர் என்னும் தலைப்பை கொண்ட 10ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.